நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுள்ள தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளாக மாறி பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அது எங்கிட்டு இருக்குது? சும்மா போய் தேவாலயத்தில் தேவரர் வாரீர் வாரின்னு பாடிட்டு கடைசியாக எவனுக்கும் நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான். தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் 18 விழுக்காடு வாக்கை இந்த திமுகவுக்கு போட்டு போட்டு காங்கிரஸுக்கு போட்டு நாட்டை தெருவில் போட்டது இவர்கள் தான். சகிக்க முடியாத ஊழல், லஞ்சம், சீர்கேடான நிர்வாகம் காரணம் இவர்கள் தான். இவர்கள்ட்ட போய் பாவத்தை நம்ம ஒப்புக் கொடுக்கிறது, பாவங்களை மன்னிக்கப்படுதுன்னு. பாவமே பெரும்பாமே அவர்கள் தான்.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவிற்கு துணை போகும் சீமான், சீமான் வர்சஸ் திருமாவளவன், இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் சாத்தானின் பிள்ளைகளா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு தற்போது இணையத்தில் மிகவும் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இந்த பேச்சால் கிட்டத்தட்ட ஒரு வாரம் முழுக்க அண்ணன் சீமான் அவர்களுடைய டாக்கு தான் எல்லாமே. அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவதற்கு ஏதுவான விஷயத்தை அத்தனை சேட்டலைட் மீடியாக்களும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களும் சீமானை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படி தெரியுமா? திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டதுதான். சரி, ஓகே, அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதும் என்ன அப்படிங்கிறதையும் திருமாவளவன் பேசியது என்ன அப்படிங்கிறதையும் நான் சேர்த்தே சொல்கிறேன். இதில் எது சரின்னு உங்களுக்கு படுதோ அதை வந்து நீங்கள் பின்னோட்டத்தில் தெரிவிக்கலாம். முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் 30ஆம் தேதி அப்போ மணிப்பூர் பிரச்சனைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அதற்காக கூடிய அந்த கூட்டத்தில் ஒரு மணி நேரம் வந்து மக்களுக்கும் பாஜக அரசை எதிர்த்தும் கிழி கிழின்னு கிழிச்சு பேசுகிறாரு. அந்த எந்த ஒரு விடயமும் வந்து பார்த்திங்கன்னா வைரலாக ட்ரெண்டாகல, அது குறித்து எந்த ஒரு பிரச்சனையும் தமிழ்நாட்டில் எழும்பலை. ஆனால் ஒரு 2 நிமிடம் ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை வந்து யார் வதைக்கிறாங்களோ அவங்களுக்கே துணை போகிறீங்களே அப்படின்ட்டு திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் துணை போகக்கூடிய நபர்களை குறிப்பிட்டு அவர்கள் எப்போதோ சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டாங்க அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு செய்தார். இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை அப்படிங்கிறத நிச்சயமாக அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய இந்த பேச்சு அடுத்த நாள் 31ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா வைரலாக்கப்படுது. குறிப்பிட்ட அந்த 2 நிமிடம் கட் பண்ணி எனக்கு ஓட்டு போடலன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்கள் அப்படின்னு சீமான் பேசுகிறாருன்னு ஆரம்பித்து என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு வன்மங்களை கக்கி சில சேட்டலைட் ஊடகமே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட இஸ்லாமியர்கள்னு பேசுகிறத அந்த ஓட்டு போட்ட திமுக அப்படிங்கிற மொத்தத்தையும் தூக்கிட்டு இஸ்லாமியர்கள் ஒரு போராட்டமும் செய்யலைன்னு சீமான் சொல்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே மொட்டையாக செய்தி போடுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடக்குது. தற்போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. திருமாவளவன் வந்து அந்த முழு விடயத்தையும் பார்த்து தான் பேசுகிறாரா தெரியல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க பாஜகவிற்கு 100% துணை போகக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத வன்மையாக கண்டித்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இஸ்லாமியர் கிறிஸ்துவர்களை சாத்தானின் பிள்ளைங்கிற, அது மட்டும் இல்லாமல் ஒரு பொய்யான பிம்பத்தை இஸ்லாமியர்கள் மத்தியில் விதைக்கிறாரு, கிறிஸ்துவர்கள் மத்தியில் விதைக்கிறாரு. எது தெரியுமா பொய்யான பிம்பம்? அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பெரும்பான்மையினர் அப்படின்னு மொழி அடிப்படையில் அவர் பேசுறது தவறானது. ஏன்னா இது வந்து மத அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்திய சட்டமாக இருக்கப்படுகிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி மொழி அடிப்படையில் பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த பேச்சில் எப்படி அவர் வந்து மொழி அடிப்படையில் பார்க்குறாரோ அந்த மாதிரி மத அடிப்படையில் சங் பரிவார் கும்பல்கள் வேலை செய்யுது, RSS கும்பல் வேலை செய்யுது. அதனால் 100% அவர்களுக்கு துணை போகக்கூடிய ஒரு செயலைத்தான் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய காரணத்தால் சீமான் இந்த விஷயத்துக்காகத்தான் பேசுகிறாரு அப்படிங்கிறத திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் பேசியது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மொழி ரீதியாக போகிற காரணத்தால் மத ரீதியாக பேச வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல அவர் பதிவு பண்ணுறாரு. ஏன்னா குரானை ஒருத்தவன் வந்து தவறாக இது பண்ணி இது பண்ணுறதும், இஸ்லாமியரை அடிப்பதும், பைபிளில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு கிறிஸ்துவர்களை அடிப்பதும் அப்படிங்கிறது எல்லாமே மத அடிப்படையில் நடக்கிறது. அந்த மத அடிப்படையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம வந்து நோக்கி நகரணும் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனால் சீமான் அவர்களுடைய கருத்துக்கு இப்போ இரண்டு கருத்தையுமே வந்து நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. உங்களுக்கு மனசான்றுபடி எது சரியாக ஒரு வரியில் மட்டும் கடைசியாக சொல்லணும் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து மொழி ரீதியாக பிரிப்பது தான் சரி, மொழி ரீதியாகத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையினர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் அது ஒரு பொய் பிம்பம், சீமான் தேவையில்லாமல் கட்டமைக்கிறாரு, அப்படி ஒன்று கிடையாது, இங்கே மத அடிப்படையில் தான் இருக்குது, மத அடிப்படையில் தான் பிரச்சனை ஏற்படுகிறது அப்படிங்கும்போது நம்ம மத அடிப்படையில் தான் எதிர்க்கணுங்கிறத திருமாவளவன் அவர்கள் வந்து கூறியிருக்காரு. இது குறித்து உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் தெரிவிங்க.